அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். 2025வது வருஷம் வந்தே வந்துடுச்சுங்க. தங்க நகை சேமிக்கலாம். நடுத்தர மக்கள் எளிதாக தங்கம் வாங்க ஒரு 5 எளிய வழிகள் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு சவரன் தங்க நகையை வந்து என்னுடைய நண்பர் வந்து 10 சவரன் தங்கமாக மாற்றியது. அவங்க என்னென்னலாம் டிப்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கோல் செட் பண்ணிக்கணும். இந்த வருஷம் நான் கண்டிப்பாக இதை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இது வந்து நான் இது செஞ்சாதான் நான் நல்ல நிலைமைக்கு வரணும், நான் நல்ல நிலைமைக்கு மாறணும், பொருளாதாரம் அந்த நிலைமை அதிகமாக்கணும் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்றது இந்த கோல் தான் நம்மளை செட் பண்ணும். நான் வந்து தங்கமே வாங்க முடியலன்றவங்க ஒரு சவரன் தங்கம் நகை எப்படி வாங்கணும்னு வாங்கலாம். இல்லைங்க, இந்த வருஷம் இந்த கோல்டில் வந்து நான் ஒரு 5 சவரன் ஆச்சு நான் வாங்கணும்னு முடிவு பண்ணி இந்த இது வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இரண்டாவதாக என்னன்னா, தங்கமே வாங்க முடியாத நிலைமையில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு டார்கெட் ஒன்று வச்சுக்கணும். இதுதான் நான் செய்யணும், இது செய்ய தான் போகிறேன், என்னால் கண்டிப்பாக முடியும், நான் செஞ்சு காட்டுவேன் அப்படின்ற மாதிரி. மூணாவதாக வந்து உண்டியல் சேமிப்பு. நம்ம ஃபஸ்ட்டே வந்து நம்மளை நம்ம தயார் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து உண்டியல் சேமிப்பு. இந்த உண்டியல் சேமிப்பு பற்றி தனியாக வீடியோவை நிறைய நான் போட்டிருக்கேன். இந்த உண்டியல் சேமிப்பை வந்து சில்லறை காசுகள் நம்ம கைக்கு வர்றதை போட்டு வைக்கலாம். இல்லாட்டி வந்து இந்த புதிய நோட்டுகள் வந்தால் போட்டு வைக்கலாம். எங்கேயாச்சும் ஊருக்கு போயிட்டு வரோம், இது மாதிரி அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி இது மாதிரி யாராவது கொடுக்குறாங்கன்னா அதையும் வந்து உண்டியலில் போட்டு வைக்கலாம். இந்த நம்ம எமர்ஜென்சி கேஷ்ன்னு தனியாக எடுத்து வச்சுருப்போம். அந்த மாதம் செலவு ஆகலை அப்படின்னா அதையும் வந்து உண்டியலில் போட்டு வைக்கலாம். இப்போ கடைக்கு போயிட்டு வரோம், இந்த ரவுண்ட் ஆஃப் மணி அப்படின்னு ஒன்று இருக்கும். நீங்கள் ஒரு 50 ரூபாய் எடுத்துன்னு போகிறீங்க கடையில், உங்களுக்கு வந்து ஒரு 40 ரூபாய் தான் செலவாகுது அப்படின்னா அந்த 10 ரூபாய் எடுத்துன்னு வந்து அதை நம்ம கையில் பணத்தோட பணமாக நீங்கள் வச்சிங்க அப்படின்னா செலவோட செலவாயிடும். ஆனால் அந்த 10 ரூபாய் எடுத்துன்னு வந்து அந்த உண்டியலில் போடணும். இந்த மாதிரி ஒரு 5-6 டிப் இருக்குது. உண்டியலில் என்னென்னலாம் காசு போடணும் அப்படின்னு இருக்குது, அதை நீங்கள் போட்டு வைக்கலாம். இன்னொன்று முக்கியமாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ பர்த்டே வருது, பர்த்டே பார்ட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 2000 ரூபாய் நான் செலவு பண்ண போகிறேன் உங்கள் குழந்தைங்களுக்காகவோ உங்களுக்காகவோ ஏதோ, அதை வந்து நீங்கள் ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னா ஒரு கம்மியான விலையில் எடுத்துக்கலாம், ஒரு கேக்கு கம்மியான எடையில் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி அதில் எப்படியெல்லாம் நம்ம சேமிக்க முடியுமோ சேமித்து மீதம் வர பணத்தை கூட நீங்கள் இதில் போட்டு வைக்கலாம். இந்த உண்டியல் சேமிப்பில் இதெல்லாம் போட்டு வைக்கிற காசை வந்து நீங்கள் எடுத்து தங்கமாக மாற்றுறது அப்படின்னு ஒன்று இருக்குது, அதையும் வந்து நீங்கள் பண்ணலாம். அதை வந்து செலவுகளில் சேமிப்பு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். செலவில் என்ன எப்படிங்க இதுதான் சேமித்து நம்ம உண்டியலில் போட்டோமே அப்படின்னு இல்லை, இந்த செலவுகளில் சேமிப்பு எப்படி அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ வீட்டில் ஏதாச்சும் வந்து புதுசாக நான் ஏதாச்சும் பொருள் வாங்குறேன், ஏதாச்சும் இந்த வருஷம் நான் வாங்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருப்பேங்க. அந்த பொருள் இல்லாமல் என்னால் இந்த வருஷம் தள்ள முடியுமா, இந்த வருஷம் வந்து இந்த மாதம் வந்து என்னால் இது இல்லாமல் என்னால் நடத்த முடியுமா அப்படின்னு யோசனை பண்ணுங்கள். அந்த காசை வந்து சேமிக்கிறது அப்படின்றத செலவுகளில் சேமிப்பு. நான் வந்து ஊருக்கு போக போகிறேன், ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து நான் ஊருக்கு போக போகிறேன், இதுக்காக நான் ஒரு 2000 வந்து எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி இருந்தீங்க அப்படின்னா, இந்த ஊருக்கு போகிறது வர்றது, அதுக்கப்புறமா வந்து நம்ம ஏதாச்சும் வாங்குறது, பாத்திரத்தை பார்க்குறோம், பார்த்த உடனே வாங்குறது, ஆசைப்பட்டு வாங்குறது, அதெல்லாம் வந்து தள்ளி வைக்கிறது அப்படின்றத நான் செலவுகளை சேமிப்பாக வந்து நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து தள்ளி வைக்கணும். ஐந்தாவதாக வந்து போனஸ் பணம் தங்கமாக மாற்றுவது. இந்த உண்டியல் சேமிப்பு பணம், செலவுகளில் சேமிக்கிற பணம், இந்த போனஸ் பணம், இதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தருக்கு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த போனஸ் பணம் வரும். இதெல்லாம் சேர்த்து ஒரு பொருளாக நான் வாங்கி வைக்கிறேன், இல்லை ஒரு காயினாக வாங்கி வைக்கிறேன் அப்படின்றது ஒன்று. நான் முதல்ல சொன்ன மாதிரி என்னுடைய நண்பர் செஞ்ச டிப்ஸை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து அவங்களுடைய சம்பளம் வந்து 25,000 இருந்தது. நான் சொன்னது 3-4 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த டிப்ஸை எப்படி ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு தான் நம்ம இப்போ பார்க்கலாம். gold சீட்டுக்காக 5,000 5,000 கட்டினே வந்தாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட தங்க நகை அப்படின்றது இல்லை. ஆனால் வந்து சரி நம்ம குழந்தைங்களுக்காக ஒரு சவரன் நகை வாங்கி வைக்கணும் அப்படின்னு இந்த சீட்டாக போட்ட. இப்போ அவங்க யூஸ் பண்ண ஐடியாவை வந்து நம்ம இப்போ பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கலாம். ஜான்வரியில் வந்து 5,000 ரூபாய் சீட்டு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ வந்து 11 மாதம் கட்ட போகிறோம். நம்மளுக்கு 55,000 பணம் கிடைக்கும். நம்ம நகை எடுக்கிறது 0% வேஸ்டேஜு, செய்கூலி, அப்புறம் ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்து வாங்க போகிறோம். ஆமாங்களா? அப்போ பெங்களூரில் வந்து நம்ம இப்போ எவ்வளோ ரேட் இருக்குன்னா 7,185 ரூபா இருக்குது. 8 கிராமோட ரேட் வந்து 57,480 ரூபாய் இருக்குது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரேட்டு. சரி, ஒரு சவரன் நகை வந்து வாங்கியாச்சு. 57,480 ரூபா கொடுத்து ஒரு சவரன் வாங்கியாச்சு. நம்ம ஒரு வருஷமெல்லாம் கட்டி வாங்கிட்டோம். அந்த நகையை என்ன பண்ணுறோன்னா, ஒரு சவரன் தங்க நகை வந்து பேங்க்கில் அடகு வைக்கணும். அங்கே வந்து நம்மளுக்கு வட்டி வந்து குறைவு. அப்போ நம்ம வந்து இல்லைங்க இன்னொரு வருஷம் ஃபுல்லாக நம்ம சீட்டு கட்டி நம்ம இன்னொரு ஒரு தங்க நகை வாங்கிக்கலாம் இல்லைங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் ஒரு வருஷம் நம்ம வெயிட் பண்ணணும். அதனால என்ன பண்ணியிருக்காங்க அவங்கன்னா, இந்த தங்க நகை வாங்கின மறுநாள் எடுத்துன்னு போயிட்டு அடகு வைக்கிறாங்க. திரும்ப அவங்களுக்கு 50,000 கிடைக்கிது அடகு வச்சதுனால. இப்போ அவங்கக்கிட்ட இப்போ இருக்கிறது 2 சவரன் தங்க நகை வந்துடுச்சு. ஒரு வருஷத்துலேயே வந்து புது நகையும் வாங்கிட்டாங்க. வாங்கின நகையை அடகு வச்சுருக்காங்க. அப்போ அவங்கக்கிட்ட 2 சவரன் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாதம் மாதம் இப்போ 5000 சீட்டு கட்டினாங்க இல்லைங்களா, அதே மாதிரி வட்டி ப்ளஸ்ஸு இந்த அமௌண்ட்டு, வட்டி ப்ளஸ்ஸு இந்த அமௌண்ட். அப்போ வட்டி குறைய குறைய அசலும் குறைஞ்சினே வரும். இது ஒரு 10 மாதத்தில் மீட்டு எடுத்துடுறாங்க. வட்டி அம்மானா அவங்களுக்கு வந்து 800 ரூபாய் அப்படி வந்திருக்கு. அப்போ வந்து 400 ரூபாய் வந்துச்சான். 400 ரூபாய் அந்த 50,000க்கு வந்து 400 ரூபாய் வட்டி கட்டியிருக்காங்க. இப்போ வந்து நம்மளுக்கு 800 ரூபாய் 1000 ரூபாய்க்குள்ளே வரும். அப்போ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வருஷத்துலேயே வந்து 2 சவரன் தங்க நகை வந்துடுச்சு. அப்படியே வந்து இதை கட்டி 10 மாதத்துலேயே இன்னொரு நகையும் மீட்டுடுறாங்க. அப்போ 2 சவரன் நகையை இன்னொரு வருஷம் இட்டுன்னு போய் அப்படியே அடகு வைக்கிறாங்க. இதை வந்து கண்டினியூவாக இது ஒரு வேலையான நம்ம ஒரு 10 சவரன் சேர்க்குற வரைக்கும் இதை நம்ம கட்டணும் எடுக்கணும் கட்டணும் எடுக்கணும்னு இந்த மாதிரி எடுத்து அவங்கவுங்க 5 வருஷத்தில் எங்ககிட்ட 10 சவரன் தங்க நகை வந்தது. ஏன் அப்படின்னா அந்த போனஸ் பணம், அப்புறம் அதையும் போட்டோம், உண்டியல் சேமிப்பு பணம், அதெல்லாம் போட்டு போட்டு தங்கம் வாங்கிட்டு நாங்கள் இப்படி சேர்த்தோம். ஏன்னா வெளியே வட்டிக்கு வாங்கி வாங்க முடியாது. இது வந்து சீட்டு கட்டி ஒரு சவரனில் 10 சவரன் வந்து நம்ம இப்படி கொஞ்சம் வாங்கணும். 3 வருஷத்துலேயே வந்து எங்கிட்ட ஒரு தங்க நகை சேர்க்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வந்தது. அப்போ இந்த 6 வருடங்கள்லேயே எங்களுக்கு வந்து இந்த தங்க நகை வாங்க முடிஞ்சிச்சு. அதை வந்து இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த 10 சவரன் நகை வந்து நாங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு போட்டோம். அப்போ அப்படி பிளான் பண்ணோம். இந்த பிளான் எப்படி வந்துச்சு அப்படின்னா, அவங்க ஃபஸ்ட்டு அவங்க அந்த அக்காவுக்கு அம்மா நகை அடகு வச்சு தான் பொண்ணுக்கு நகை போட்டிருக்காங்க. இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு சவரன் தங்க நகை வாங்கிட்டு அதை அடகு வச்சு மீட்டு 2 சவரன் தங்க நகையாக அடகு வைக்கிறது, திரும்பவும் 4 சவரன் தங்கையாக அடகு வைக்கிறது. இந்த மாதிரி 10 சவரன் தங்க நகை சேர்ந்த பிறகு பொண்ணுக்கு சேர்த்து நாங்கள் போட்டோம் அப்படின்றது. இது வந்து சரி, நம்ம வந்து கண்டிப்பாக மீட்டு எடுக்க போகிறோம் அப்படின்னு கண்டிப்பாக இந்த வருமானம் வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுனால நம்ம இது செஞ்சால் கண்டிப்பாக இது நம்மளுக்கு லாபகரமானது தான். நம்ம வருஷம் ஃபுல்லாக சீட்டு கட்டி ஒன்று வாங்குகிறோம், திரும்ப வருஷம் ஃபுல்லாக சீட்டு கட்டி ஒன்று வாங்குகிறோம் அப்படின்னா அதிகமாக வாங்க முடியாது. நிதானமாக பொறுத்து பொறுத்து தான் வாங்க முடியும். இந்த ஐடியா எனக்கு பிடிச்சிருந்தது, அது உங்களுக்கு சொல்லலாம்னு நினச்சேன். இந்த ஐடியா வந்து நல்லா இருக்கா இல்லையா கொஞ்சம் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா வாங்கவே முடியாதவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணி வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்குறது ஒன்றும் தவறு இல்லை. ஒரு வருஷம் நம்ம சீட்டு கட்டி வாங்கினாலையும் ஒரு சவரன் தங்க நகை நம்மளுக்கு வந்துடுது. ஏன்னா வந்து இந்த டார்கெட் பண்ணி பண்ணதுனால நம்மளுக்கு ஒரு சவரன் தங்க நகை வருது. அதனால தான் ட்ரை பண்ணி பார்க்கலாங்களா?